Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் வாழப்பாடி பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக 3 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. டோட்டலாக 3 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. அந்த 3 ஏக்கர் 25 சென்ட்டில் மெத்த வீடு, 250 தென்னை மரம், கிணறு ப்ளஸ் ஈபி இருக்குங்க. இடத்துக்கு 20 அடி ரோடு, பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக 3 ஏக்கர் 25 சென்ட் இடம் இருக்குங்க. மெத்த வீடு இருக்குங்க. ப்ளஸ் வந்து 250 தென்னை மரம், நெல், தட்டு, மஞ்சள்லாம் போட்டிருக்காங்க. கிணறு ப்ளஸ் இபி சர்வீஸ், ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குங்க. இடத்துக்கு 20 அடி ரோடு, பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 65 லட்ச ரூபா. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.